ஆனால் யாரும் பாருங்கள், யோசிச்சு பாருங்கள், ஒரு ஆல்கஹால் சைடில் வந்து பப்பாளி அப்படி வச்சு யாராவது சாப்பிட்டு பார்த்துருக்கீங்களா? பெருசாக இருக்காது. எல்லாம் பார்த்தீங்கன்னா அந்த மசாலா காரம் இந்த மாதிரி வச்சாதான் அது என்னமோ கிர்ருன்னு இருக்குது அப்படின்ற மாதிரி நம்ம போகிறோம். ஆனால் வயிறுக்கு அவ்வளோ ஆபத்து, புண்ணுகள் இதெல்லாம் ஈஸியாக வரலாம். ஸோ அதனால் கண்டிப்பாக வந்து பாதிப்பு. ஏன்னா நீங்கள் எடுத்த உடனே வந்துட்டு என்ன அறிகுறிகள் உங்களுக்கு வரணும் போது, நீங்கள் ஒரு நல்லா குடிக்கிற ஆளாக இருக்கீங்க, ஆனால் திடீர்னு பசி எடுக்கிறது குறைய ஆரம்பிச்சிடும். எதை சாப்பிட்டாலுமே உப்பசமாக இருக்க மாதிரி இருக்கும், வயிறே வந்து ஊபின்னு இருக்க மாதிரி இருக்கு, எதுவுமே என்னால் சாப்பிட கரெக்டாக முடியலையேன்ட்டு இந்த மாதிரி இருக்கும்போதே ஜாகிரதையாயிடணும். சில பேர் என்ன பண்ணுவாங்க, அப்பயும் குடிச்சிக்கிட்டு அதுக்கப்புறம் எப்போ கண்ணுலாம் எல்லாரும் பார்த்து மஞ்சளாக இருக்க, என்ன மஞ்சக்காமாலை வந்துருச்சு அப்படின்னும் போது தான் போய் செக்கே பண்ணுறாங்க. அந்த டைமில் தான் அதுக்குள்ளே டேமேஜ் ஆகிட்டு இருக்கு. அப்போ ஸ்டார்டிங்லேயே உங்களுக்கு வந்து ஏதோ டைஜஷன் பிரச்சனை, சாப்பிட்டாலே வயிறு உப்பசமாகுது உப்பிக்குதுன்னா அப்போவே நீ கொஞ்சம் சுதாரித்து உடனே வந்து மதுவை நிறுத்துறதுக்கான வழிகளை பார்க்கணும். இது நம்பர் 1. நம்பர் 2 வந்து பார்த்தீங்கன்னா, ஒன்ஸ் மதுவை நிறுத்திட்டீங்க அப்படின்னும் போது பாதி வேலை முடிஞ்சுது. மீதி வேலை வந்து லிவர் டீடாக்சிஃபிகேஷன், லிவர் கிளீனிங்க்கு பொறுத்த வரைக்கும் வந்துட்டு நல்ல ஃபைபர் ஃபுட்ஸு, நார்ச்சத்துள்ள ஃபுட்ஸு, பழங்கள், காய்கறிகள் இதெல்லாம் அதிகமாக எடுக்க ஆரம்பிக்கணும். இப்படிலாம் பண்ணும்போது ஈஸியாக லிவரும் டீடாக்ஸ் ஆகும், லிவரும் தானாக ரெப்ளிகேட் ஆகி நார்மல் ஆக்கிறதுக்கு முயற்சி எடுக்கும். இதெல்லாம் தான் நம்ம மெயினாக பண்ணணுமே தவிர மற்றபடி வந்துட்டு நீங்கள் அதுக்கு வந்து நவீனமாக ஏதாவது ஒரு பவுடரை சாப்பிடணுமா எதை பண்ணணுமா அப்படிலாம் ரொம்ப யோசிக்காதீங்க. மதுவை நிறுத்திட்டு இந்த லைஃப் ஸ்டைல், ஃபுட் லைஃப் ஸ்டைலில் இம்பார்ட்டன்ஸ் கொடுங்க.